إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல் குர்ஆன் சுன்னா சொல்லுகின்ற செய்திகளை நாங்கள் வாராந்தம் படித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் வாரந்தோறும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமான அல் குர்ஆனில் வந்திருக்கின்ற அல் குர்ஆனிய வசனங்களுக்கான தப்ஸீர் விளக்கங்களை பார்த்து வந்தோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்ற மாதமானது இஸ்லாத்திலே மிகவும் முக்கியமான ஒரு மாதமாகவும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில வழிகாட்டல்களை எங்களுக்கு வழிகாட்டிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. எனவே இன்றைய இந்த வாராந்த வகுப்பில் ஷாபான் மாதம் சம்பந்தமான இஸ்லாமிய வழிகாட்டல் என்ன, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தில் எவ்வாறு அவர்களுடைய வழிகாட்டலை வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். நாங்கள் ஷாபான் மாதத்திலே காலடி அடித்து வைத்திருக்கின்றோம். ஷாபான் மாதம் தான் இதுதான், என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றது, என்னென்ன விஷயங்கள் இல்லை என்ற ஒரு ஒரு ஓரளவான தகவல் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சொன்னார்கள், மௌதிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னதி கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. சுவர்க்கத்தில் ஒரு சிறிய அளவு பகுதி இடம் கிடைப்பதென்பது, சுவர்க்கத்திலே ஒரு சாட்டையுடைய அளவு எங்களுக்கு கிடைப்பதென்பது ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா, இந்த உலகத்திலே இருக்கின்ற உலகத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றதோ அதை விட எல்லாம் மிகச்சிறந்த ஒன்றுதான் என்னது, சுவர்க்கத்திலே ஒரு சின்ன ஒரு இடம் கிடைப்பதென்பது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, நாங்கள் எல்லாம் எங்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருந்தாலும் எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய அவாக்கள் இறுதி இலக்கு நான் சொர்க்கம் போக வேண்டும், நானும் எனது குடும்பமும் எல்லோரும் சொர்க்கம் போக வேண்டும் என்ற ஒரு அவாவோடு வாழுகின்றோம். அல்லாஹ் தாலா அப்படியான ஒரு அந்த சந்தர்ப்பத்தை எங்கள் அனைவருக்கும் தர வேண்டும். இந்த உலகத்தை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும், அத்துன்யா மஸ்ராத்துன் லில் ஆஹிரா. இந்த பூமி என்பது நாளை மறுமைக்கான ஒரு விளைச்சல் நிலம். மறுமையில எங்க ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு ஆள் நரகத்துக்கு போகலாம், இன்னொரு ஆள் சொர்க்கத்துக்கு போகலாம். இதற்குரிய அந்த சாவி யார்கிட்ட இருக்குது? ஒவ்வொரு மனுஷன் தான் இருக்குது. அப்ப இந்த பூமியை வந்து இந்த வாழ்க்கையை வந்து நம்ம சரியான முறைக்கு பயன்படுத்தக்கூடிய ஆட்களா வந்து இருந்து கொள்ளணும். அல்லாஹ் தாலாவும் அடியார்களை படைச்சிட்டு மனிதர்களை படைச்சிட்டு சும்மா உடையில. ஒரு அடியான் இந்த அடியான் சொர்க்கத்துக்கு போகணுமாண்டா அவன் என்னமா செஞ்சு கொடுங்கன்னு சும்மா உடையில. ஏராளமான இபாதத்துக்களை எங்களுக்கு வழிகாட்டி, ஏராளமான செயற்பாடுகளை எங்களுக்கு சொல்லித்தந்து, அவை அனைத்துக்கும் ஏராளமான நன்மைகளை தந்து ஒரு ஆள் சொர்க்கம் போகிறதுக்கு இலகுவா போறதுக்கான ஏற்பாடுகளையும் அல்லாஹ் தாலா செய்து தந்திருக்கின்றான். சின்ன சின்ன அமல்கள், பெரிய பெரிய நன்மைகள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்லாத்துல வந்து ஒரு மனிதன் ஒரு நன்மையை நினைத்து விட்டால் செய்ய தேவையில்லை. ஒரு மனுஷன் நன்மையை நினைத்து விட்டால் அவனுக்கு அந்த உரிய நன்மை கிடைத்து விடும். ஒரு ஆளுக்கு நான் சதக்கா செய்ய போறேன், ஒரு ஆளுக்கு நான் உதவி செய்ய போறேன் என்று சொல்லி அவன் செய்யல, சந்தர்ப்பம் கிடைக்கல, ஆனா நினைச்சிட்டாரு மனசுல. அப்படி என்று இருந்தாலும் இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்து அவனுக்கு முழுமையான நன்மைகளை, முழுமையான அந்த கூலிகளை கொடுக்கின்றது என்ற செய்திகளை நாங்கள் இஸ்லாமிய வரலாறுகளிலே நாங்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமாக இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த ஷாபான் மாதத்தை அடைந்த நாங்கள் ஷாபான் மாதத்தினூடாக நாங்கள் அதிகமான நன்மைகளை பெற வேண்டும். ஷாபான் மாதத்திலே நபிகளார் எவ்வாறு வாழ்ந்தார்களோ அதனை போல நாங்களும் வாழ்ந்து சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த இன்றைய வகுப்பு அமைய இருக்கின்றது. சூரத்து தௌபாவினுடைய 36வது வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், மொத்தம் எத்தனை மாதம் இருக்குது? 12 மாதம். இஸ்னா அஷர ஷஹரன், இஸ்னா அஷர ஷஹரா. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்ற செய்தி வந்து மொத்தமாக இஸ்லாத்துல வந்து 12 மாதங்கள் இருக்குது. அதுல மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், 4 மாதங்கள் சிறந்த மாதம். இதை சுருக்கமா சொல்றேன் நான். 4 மாதங்கள் சிறந்த மாதம். 4 மாதங்களும் என்ன? 3 மாதம் தொடர்ச்சியா வார மாதம். 11வது மாதம், 12வது மாதம், முதலாவது மாதம். இது மூன்றும் தொடர்ச்சியா வருது. 11வது மாதம் என்ன? துல் ஹஜ் 12 கடைசி. துல் காதா 11வது மாதம், துல் ஹஜ், முஹர்ரம். இது மூன்று மாதங்களும் சிறப்பு பொருந்திய புனிதமான மாதங்கள். இது தொடர்ச்சியாக வருது. அடுத்தது வந்து 7வது மாசம் இல்ல, இப்ப இருக்கிற மாதம் என்ன? ஷாபான். ஷாபானுக்கு முன்னுள்ளது ரஜப். இந்த 4 மாதத்தை துல்காதா, துல் ஹஜ், முஹர்ரம், ரஜப், இந்த 4 மாதங்களும் சங்கையான மாதம் என்று அல் குர்ஆனிலே சொன்ன செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். ரஜபுடைய மாதம் முடிந்து நாங்கள் ஷாபானுடைய மாதத்தினுடைய ஆரம்ப பகுதிகளிலே காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே அல்லாஹுடைய தூதர் இந்த ஷாபானுடைய மாதத்தில் எவ்வாறு தங்களுடைய நடை உடை பாவனைகளை வைத்துக் கொண்டார்கள், எவ்வாறு இருந்தார்கள் என்ற செய்திகளை படித்துக் கொள்வதனூடாக நாங்கள் இலகுவாக சொர்க்கம் போவதற்கு அது வழியாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்திலே ஒரு அடிப்படை இருக்கின்றது. பொதுவாக இபாதத் என்று வருகின்ற பொழுது எங்களுக்கு ஒரு காய்தா அடிப்படை ஒன்று இருக்கின்றது. அல் அஸ்லு ஃபில் இபாதாத்தி அல் மன்ஹு அல்லது அத்தஹ்ரீமு. அல் அஸ்லு ஃபில் இபாதாத்தி அத்தஹ்ரீமு. பொதுவாக இபாதத் என்று எடுத்துக்கொண்டால் இபாதத்துடைய விஷயத்திலே அதுல அடிப்படை என்னன்னா தடை. அதை எப்படி விளங்கிக் கொள்ளணும்னு சொன்னா, இஸ்லாம் அல் குர்ஆன் அல்லது அல் குர்ஆனின் வழியில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த விடயங்கள், இபாதத் என்று சொன்ன விடயங்கள் எல்லாம் இபாதத். இப்ப தொழுகை இருக்கின்றது, ஜக்காத் இருக்கின்றது, நோன்பு இருக்கின்றது. இது சம்பந்தமாக என்ன செஞ்சிருக்கிறார்கள்? அல் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழகான முறையிலே எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இந்த செய்திகள் தெளிவுபடுத்தாவிட்டால் நான் ஒரு இபாதத் செய்கின்றேன், நான் ஒரு அமலை செய்கின்றேன், இது நன்மை தரும், இது ஒரு இபாதத் என்று நான் நினைத்து செய்கின்றேன், அதற்கு எந்தவித முகாந்தரமும் கிடையாது. அல் குர்ஆனிலே சொல்லப்படவில்லை, சுன்னாவிலே சொல்லப்படவில்லை, நபிகளாருடைய வழிகாட்டல் இல்லை என்றால் அங்கு எந்தவித பிரயோசனமும் கிடையாது. எனவே இபாதத் என்று வந்துவிட்டால் வழிகாட்டப்படாத விடயங்களை ஒருவர் செய்ய முடியாது என்ற ஒரு அடிப்படையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது இஸ்லாத்திலே இருக்கின்ற ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஆரம்பமான செய்தியோடு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானுடைய மாதத்திலே எப்படி செயற்பட்டார்கள் என்ற செய்தியினை அழகான முறையிலே ரத்தின சுருக்கமாக எங்களுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வின் தூதருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கின்ற செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஹத்தா நகூல லா யுஃப்திர் வ யுஃப்திரு ஹத்தா நகூல லா யசூம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற செய்தி சொல்லுகின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்றால், இந்த ஷாபானுடைய மாதத்திலே நோன்பு நோட்பார்கள், நோன்பை விட மாட்டார்களா, நோன்பு வைக்காமல் இருக்க மாட்டார்களா என்று சொல்லுகின்ற அளவுக்கு நோன்பு வைப்பார்கள்.
இன்னும் நோன்பு நோட்காமல் இருப்பார்கள், நோன்பு வைக்காமல் இருப்பார்கள், நோன்பு பிடிக்க மாட்டார்களா என்று சொல்லுகின்ற அளவுக்கு நோன்பு பிடிக்காமல் இருப்பார்கள் என்ற செய்தியினை சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக சொல்லுகின்றார்கள். வமா ராய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹ்ரின் இல்லா ரமலான். சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் மாத்திரம்தான் பூரணமாக நோன்பு நோற்றார்கள். ரமலானுடைய மாதத்தில் மாத்திரமே அன்றி வேறு எந்த மாதத்திலும் பூரணமாக நோன்பு நோக்கவில்லை. ரமலான் மாசங்களே தெரியும், 30 நாளும் நோன்பு பிடிக்கணும். அப்ப அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூரணமாக நோன்பு நோற்ற மாதம் என்றால் அது ரமலானுடைய மாதம். வமா ரஅய்துஹு அக்ஸர சியாமன் மின் ஃபீ ஷாபான், அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் ரமலான். பூரணமாக நோன்பு நோற்றார்கள். ஆனால் அதிகமாக நோன்பு நோற்ற மாதமாக ஷாபானுடைய மாதம் இருக்கின்றது. ஷாபானுடைய மாதத்திலே தான் அதிகமாக நோன்பு நோற்றார்கள் என்ற செய்தியினை எங்களுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே முதலாவது செய்தி, அல்லாஹுடைய தூதர் ஷாபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றிருக்கின்றார்கள். அதிகமாக என்ற பூரணமாக என்ற அர்த்தம் இல்லை. ஏற்கனவே அது சம்பந்தமாக சொல்லப்பட்டப்பட்டது. பூர்ணமாக நோன்பு நோற்ற மாதம் என்ன? ரமலானுடைய மாதம். அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் அது ஷாபானுடைய மாதம் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு இருந்தார்கள் என்ற செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள். இது முதலாவது செய்தி. இன்னும் ஒரு செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் அறிவிப்பு செய்கின்றார்கள். அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய தூதருக்கு நோன்பு நோற்பதற்கு மிகவும் பிடித்த மாதம் இது ஷாபானுடைய மாதம் என்ற செய்தியினை அவர்கள் அவ்வாறு சொன்னார்கள் என்ற செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். அந்த செய்தியிலே சொல்லப்படப்படுகின்றது, கான அஹப்பு ஷுஹூரி இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயசூமஹு ஃபீ ஷாபான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதங்களிலே ஷாபானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பதற்கு அவர்கள் அதிகமாக ஆசைப்படுவார்கள், அதிகமாக விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியினை எங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஆசை கொண்டதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். இது இரண்டாவது செய்தி. எனவே நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்ற இப்போது அமர்ந்திருக்கின்ற இந்த ஷாபானுடைய மாதம் அல்லாஹுடைய தூதர் இந்த மாதத்திலே நோன்பு நோக்க அதிகமாக ஆசைப்பட்டிருக்கின்றார்கள், அதிகமாக நோன்பு நோற்றிருக்கின்றார்கள், இந்த மாதத்திலே அதிகமாக நோன்பு நோக்க ஆசை கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியினையும் நாங்கள் இந்த ஹதீஸ்களில் இருந்து படிக்க முடியுமாக இருக்கின்றது. மூன்றாவதாக இந்த ஷாபானுடைய மாதத்திலே ஒருவர் முழுமையாக அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக நோன்பு நோற்றிருக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நோன்பு நோட்க விரும்பி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படைகள் முகாந்தரங்களை எல்லாம் வைத்து ஒருவர் இந்த மாதம் முழுக்க நோன்பு நோட்க ஆசைப்படுகிறார். ஒருவர் இந்த மாசம் முழுக்க நான் ஷாபானுடைய மாசம் ஆரம்பிச்சாச்சு, இது சம்பந்தமாக படித்திருக்கின்றேன், எனவே நான் மாதம் முழுக்க நோன்பு நோக்கப் போகின்றேன் என்ற ஒரு தீர்மானத்தை ஒரு ஆள் எடுக்க முடியுமா? அதை சம்பந்தமாக ஏதாவது சொல்லப்பட்டிருக்கின்றதா என்று கேட்டால் அது சம்பந்தமாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அந்த செய்தியை பொறுத்தவரையிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். 1976வது செய்தியாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யதகத்தமன்ன அஹதுக்கும் ரமலான பிஸௌமி யௌமின் அவ் யௌமைன். உங்களிலே எவரும் ரமலான் மாதத்தை அந்த ஷாபானுடைய கடைசி ஓரிரு நாட்கள் நோன்பு நோற்று அதனை வரவேற்க வேண்டாம். ஷாபானுடைய கடைசி ஓரிரு நாட்கள் நோன்பு நோற்று, அதாவது ரமலானுடைய ஆரம்ப பகுதி, ஷாபானுடைய கடைசி பகுதி, இந்த ஓரிரு நாட்களில் நோன்பு நோக்க வேண்டாம், நோன்பு நோற்றவாறு நீங்கள் ரமலானை எதிர்கொள்ள வேண்டாம் என்ற செய்தியினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இன்னும் ஒரு விதிவிலக்கான ஒரு செய்தியையும் சொன்னார்கள். எனவே இதிலிருந்து விளங்கக்கூடிய செய்தி, அதிகமாக நோன்பு நோக்கலாம், அந்த கடைசி வார ஓரிரு நாட்களில் நம்ம தவிர்த்து கொள்ளணும். அல்லாஹுடைய தூதர் நோன்பு நோக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். காரணம் எங்களுக்கு தெரியும், அடுத்தது நோன்பு. அப்படி நோன்பு பிடிப்பதன் ஊடாக ரமலானுடைய நோன்புகள் விடுபட்டு விடக்கூடாது, ஒரு ஆள் இயலாமல் போய்விடக் கூடாது, ரமலானுக்கு ஆயத்தமாக வேண்டும் சிறந்த முறையிலே என்ற ஒரு காரணங்களுக்காக இப்படியான ஒரு செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொடர்ச்சியாக சொல்லுகின்ற பொழுது, இல்லா ஐயகூன ரஜுலுன் கான யசூமு சௌமஹு ஃபல்யசும் ஸாலிகல் யௌம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு தடையையும் ஏற்கனவே சொல்லிவிட்டு அதிலிருந்து விதிவிலக்கு ஒன்றையும் சொன்னார்கள். என்ன விதிவிலக்கு என்று சொன்னால், எங்களுக்கு கேள்வி எழலாம். இப்ப இந்த செய்தியை நம்ம பார்க்காமலே ஒரு ஆளுக்கு யோசிக்கலாம். கடைசி அந்த ஓரிரு நாட்கள்ல வந்து ரசூல்லா நோன்பு நோக்க வேண்டாம் என்று சொன்னாங்க. ஆனால் ஒரு ஆள் என்ன செய்யறாரு, நேர்ச்சி வச்சிருக்கிறார். அல்லது ஒரு ஆள் ஒவ்வொரு மாதமும் திங்கட்கிழமை வியாழக்கிழமை வல்லமையாக நோன்பு நோற்றுவாரார், எப்பயுமே விடுவது கிடையாது, அவருடைய சுண்ணாவிலே இதுவும் ஒன்று. அல்லது ஐயாமுல் பீல் 13, 14, 15வது நாள்ல அவர் என்ன செய்யறாரு, நோன்பு நோற்றுவாரார். இப்ப இந்த நோன்புகள் இப்படியான கடைசி தருவாயில வருது. இப்ப இவர் என்ன செஞ்சு கொள்றது? அல்லாஹுடைய தூதர் அந்த செய்தியை தான் சொன்னார்கள். இல்லா ஐயகூன ரஜுலுன் கான யசூமு சௌமஹு பல் யசும் தாலிக்கல் யௌம். வலிமையாக நோன்பு நோற்றுவார், அவரு விடுறார் இல்ல, திங்கள் வியாழன் அந்த அந்த டைம்ல வந்துட்டேன்னு சொன்னா அவர் எந்தவித பிரச்சனையும் கிடையாது, அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம். நோன்பு நோட்காத ஒருவர் ஷாபான்ல அதிகமா நோன்பு பிடிக்கிறாரு, அவ்வாறான ஒருவர் தான் அந்த கடைசி ஓரிரு நாட்கள்ல வந்து நோன்பு நோக்க வேண்டாம் என்ற செய்தியினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே இதுவும் இந்த ஷாபானுடைய மாதம் சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. இன்னும் ஒரு செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹுடைய தூதருக்கு எவ்வாறு வளமையான செய்திகள் மேலே சொல்லப்பட்ட அவர்கள் செயற்பாடுகளை எவ்வாறு அமைத்துக் கொள்வார்களோ அதுபோல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய வாழ்வு சம்பந்தமாக தனது வளமையான அந்த ரூட்டின் சம்பந்தமாக சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்றார்கள், கான யகூனு அலைய சௌமு மின் ரமதான், எனக்கு ரமதானிலே நான் விடுபட்ட நோன்புகள் கலா செய்ய வேண்டிய நோன்புகள் இருந்தது. ஃபமா அஸ்ததிஉ அன் அக்லிய இல்லா ஃபி ஷாபான், இந்த விடுபட்ட நோன்புகளை நான் ஷாபானுடைய மாதத்திலே தான் அந்த நோன்புகளை பிடிக்க முடியுமாக இருந்தது என்ற செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வளமை, அவர்கள் என்ன செஞ்சார்கள்? அவர்கள் நோன்பிலே விடுபட்ட நோன்புகளை என்ன செய்தார்கள்? ஷாபானிலே பிடித்து வந்தார்கள். அதாவது ஷாபானிலே தான் பிடிக்க முடியுமாக இருந்தது. ஏனைய காலங்கள்ல வந்து ரசூலுல்லாஹ்க்கு பணிவிடை செய்வதனூடாக சில சில காரணங்களால அவங்களுக்கு இருந்த வேலைப்பளு காரணமாக வந்து பிடிக்க இல்லாம போயிட்டது. எனவே நம்ம இந்த செய்தியிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி, நம்ம ஒருபோதும் தீர்மானத்துக்கு வந்து விடக்கூடாது. எனவே ஆயிஷா ரலி ஷாபான்ல தான் விடுபட்ட நோன்புகளை பிடித்திருக்காங்க. எனவே நாங்களும் ரமலான்ல விடுபட்ட நோன்புகளை அப்படியே அடுத்த வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு அந்த ஷாபானுடைய 11வது மாசத்துலதான் பிடிக்கணும் என்ற செய்தி அப்படித்தான் பிடிக்க வேண்டும் என்ற உறுதியான முடிவுக்கு வந்து விடக்கூடாது. அவர்களுக்கு அப்பொழுதுதான் பிடிக்க முடியுமாக இருந்தது என்ற செய்தியைத்தான் நாம் புரிஞ்சு கொள்ளணும். ஏனைய காலங்களிலும் நம்ம விடுபட்ட நோன்புகளை பிடிச்சு கொள்ளலாம். அதோட இபாதத்துடைய விஷயங்கள்ல நன்மைகள் விஷயங்கள் எங்களுக்கு தெரியும், முந்திக் கொள்ளணும். இபாதத் செய்வதற்கு சந்தர்ப்பம் இருக்குது, சூழ்நிலை இருக்குதுன்னு சொன்னா அதை பிற்படுத்தக்கூடாது. எனவே ரமதானுக்கு பிறகு வருகின்ற மாதங்களில் சந்தர்ப்ப சூழல்களில் நாங்கள் அந்த விடுபட்ட நோன்புகளை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியினையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு செய்தி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றுள்ளார்கள். இந்த மாதத்திலே அதிகமாக நோன்பு நோற்பதை விரும்பியுள்ளார்கள். அதுபோல ஷாபானுடைய கடைசி பகுதியிலே நோன்பு நோக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதுபோல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விடுபட்ட நோன்புகளை இந்த ஷாபானுடைய மாதத்திலே தான் பிடிக்கின்றார்கள். இந்த செய்திகளை எல்லாம் அழகான முறையிலே எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி ஒரு மனிதன் அவனுடைய வாழ்விலே இந்த ஷாபானுடைய மாதத்தை கழித்து விட்டார். ஷாபானுடைய மாசத்தை இப்படி நோம்போட கழிக்கிறாரு, ரசூலுல்லாஹ்வோட வழிகாட்டலின் பிரகாரம் நான் கழிக்க வேண்டும் என்ற ஆசையோடு கழிக்கிறாரு. இவருக்கு என்ன நன்மை?
இவருக்கு என்ன நன்மை கிடைக்கும், அல்லாஹுடைய தூதர் என்ன நன்மைகளை வைத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள். ஒரு மனிதர் வருகின்றார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே. ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லாஹ், லம் அரக தசூமு ஷஹரன் மின ஷுஹூரி மா தசூமு மின் ஷாபான். அல்லாஹுடைய தூதரே, நீங்க ஷாபானிலே நோன்பு நோக்கின்றீர்கள், ஷாபானிலே நோன்பு நோற்பது போன்று வேறு எந்த மாதத்திலும் நோன்பு நோற்பதை நான் காணவில்லை. அந்த அளவு அதிகமாக ஆசைப்பட்டு இந்த ஷாபானுடைய மாதத்திலே நீங்கள் நோன்பு நோக்கின்றீர்கள் என்று சொல்ல சொல்ல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ذَلِكَ ஷஹ்ருன் யக்ஃபுலுன் நாசு அன்ஹு பைன ரஜப் வ ரமதான். ஒரு மாதம் இருக்கின்றது, ரமதானுக்கும் ரஜபுக்கும் இடைப்பட்ட மாதம், நாங்கள் இருக்கின்ற இந்த ஷாபானுடைய மாதம். ஷாபானுக்கு பிறகு என்ன மாதம்? ரமதான். இப்ப நம்மளுக்கு முடிஞ்ச மாதம் என்ன? ஷாபானுக்கு முன்னுள்ளது ரஜப். இந்த ரெண்டு மாதத்துக்கும் இடைப்பட்ட மாதம் இந்த ஷாபானுடைய மாதத்திலே மக்கள் பொடுபோக்காக இருக்கின்றார்கள் என்ற செய்தியினை சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன் ஃபஉஹிப்பு ஐ யுர்ஃபஅ அமலி வ அன ஸாயிம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பூமியை படைத்த வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு அமட்களும் ஒவ்வொரு செயற்பாடுகளும் இந்த மாதத்திலே எடுத்து காட்டப்படுகின்றது. நாங்கள் செய்கின்ற அமட்கள் அனைத்துமே இந்த ஷாபானுடைய மாதத்திலே எடுத்து காட்டப்படுகின்றது. ஃபஉஹிப்பு, நான் ஆசைப்படுகின்றேன், ஐ யுர்ஃபா அமலி வ அன ஸாயிம், நான் நோன்பாளியாக இருக்கின்ற வேளை, நான் நோன்பாளியாக இருந்து கொண்டே எனது அமட்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே காட்டப்பட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே செல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன் என்ற செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். முதலாவது செய்தி, இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முதலாவது செய்தி, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் விரும்பிய விரும்பாமலோ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை இது. மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள்? இந்த மாதத்தில் மிகவும் பொடுபோக்காக இருக்கின்றார்கள். வருகின்றது ரமதான் மாதம், ரமதான் மாதத்தில் நன்மைகளை செய்து கொள்வோம், இந்த மாதத்தில் எப்படியாவது இருந்து கொள்வோம் என்ற எண்ணத்திலே மக்கள் இருப்பார்கள். பொடுபோக்காக இருக்கின்ற அந்த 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 மாதம் தான் இது. எனவே அதிலே நிதானமாக நாங்கள் இருந்து கொள்ள வேண்டும். அப்படியான விடயங்களிலிருந்து நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். எமது செயற்பாடுகளின் ஊடாக நான் இந்த ஷாபானுடைய மாதத்திலே பொடுபோக்காக இருக்கவில்லை. தொழுகையுடைய விஷயங்களில், அல் குர்ஆன் ஓதுகின்ற விஷயங்களில், குடும்பத்தை சரியான முறையிலே பேணுகின்ற விஷயத்தில், தஸ்பீகளை செய்கின்ற விஷயத்திலே, இஸ்திக்ஃபார்களிலே சரியான முறையிலே ஈடுபடுகின்றேன். எனவே நான் ஷாபானுடைய மாதத்தில் பொடுபோக்காக இல்லை என்ற ஒரு தீர்மானத்திற்கு இந்த மாத முடிவிலே நாங்கள் எல்லாம் வர வேண்டும். இது முதலாவது செய்தி. அடுத்ததாக நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு அமட்களையும் அல்லாஹு தாலாவிடத்திலே எடுத்து காட்டப்படுகின்றது. அதுவும் ரமலானில் இந்த நோன்போடு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் என்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் நோன்போடு இருந்து அதிகமாக எங்களுடைய அமட்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்பட்டு அதற்குரிய நன்மைகள் பன்மடங்காக எங்களுக்கு கிடைப்பதற்கான செயற்பாடுகளில் அந்த முயற்சிகளிலே நானும் நீங்களும் ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியினையும் இந்த இடத்திலே ஷாபான் மாதம் சம்பந்தமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தியை கூறி முடித்துக் கொள்வோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத, அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டிலே இல்லாத ஷாபான் மாதம் என்றால் ஏற்கனவே சொன்ன செய்திகளை விட நான் அல்லாஹுடைய தூதர் அதிகமாக நோன்பு நோட்பார்கள். வேற அடுத்தது என்ன, அல்லாஹுடைய தூதர் அதிகமாக நோன்பு நோட்க விரும்பிய ஆசைப்பட்ட மாதம். அடுத்தது
ஆயிஷா
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விடுபட்ட நோன்புகளை பிடிப்பாங்க என்ற செய்தி.
இந்த மாசம்தான்
இந்த செய்திகளை எல்லாம் விட ஷாபான் மாதம் என்றா உடனே என்ன ஞாபகம் வர,
எடுத்துருக்காங்க.
அது ஒண்ணு. ஷாபான் மாதம் என்றா இன்னும் ஒரு செய்தி இருக்கின்றது, பராஅத், ஷாபே பராஅத் என்ற ஒரு செய்தி எல்லோருக்கும் ஒரு அறிஞ்ச ஒரு செய்தி. நமது நாடுகள்ல நமது ஊர்கள்ல ஷாபே பராஅத் என்று, அதாவது ஷாபானுடைய 15வது இரவை மாத்திரம் அதிலே நோன்பு நோற்று மிக குறிப்பிட்ட, அதாவது 3 யாசின்கள் ஓதி நோன்பு நோற்று அதற்கான விசேஷமான உணவுகள் சமைத்து கொடுத்து இதிலே நன்மைகள் கிடைக்கின்றது என்ற ஒரு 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 விஷயம் நமது சமூகத்திலே இருக்கின்ற ஒரு செய்தியினை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. இந்த ஷாபானுடைய மாதத்தில் இப்படியொரு இந்த நாளை சிறப்புப்படுத்தி அந்த நாளுடைய இரவிலே அதிகமாக இஸ்திக்பார் செய்து அழுது வடித்து இதிலே விசேஷமான நன்மை இருக்கின்றது என்று சொல்லி இந்த 3 யாசின்கள் ஓதி விசேஷமான உணவுகள் சமைத்து கொடுத்து இப்படியான வழிகாட்டலிலே ஈடுபடுவது என்பது இஸ்லாமிய வழிகாட்டலிலே கிடையாது. அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அல் குர்ஆனிலே சுன்னாவிலே சொல்லப்படவில்லை. அல் குர்ஆனிலே சுன்னாவிலே சொல்லப்படாத விஷயங்கள் அது மறுக்கப்பட வேண்டியது, தடை செய்யப்பட வேண்டியது என்ற செய்தியினை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியோடு ஒருவர் யோசிக்கலாம், நான் அதிகமாக இந்த ஷாபானுடைய மாதத்திலே நோன்பு நோட்க ஆசைப்படுகின்றேன், எனவே ஷாபானுடைய 15வது நாளும் நோன்பு நோக்க வேண்டி வருகின்றது. எனவே நான் பராத் அப்படி ஒரு எண்ணத்தோடு பிடித்தவனாக, நோன்பு நோற்றவனாக, அப்படி ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடிய ஒருவனாக கருதப்படுவேனா என்று கேட்டால் அப்படி கிடையாது. ஒருவர் தொடர்ச்சியாக பிடித்து வருகின்றார், அதிகமாக பிடித்து வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்றார். இந்த 15வது இரவும் அதே நாளில் வருகின்றது என்றால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக அவர் ஷாபானுடைய அந்த நோன்புகளை நோக்க முடியும்.
ஷாபானிலே அதிகமாக நோன்பு நோட்காமல் இந்த 15வது நாளை மாத்திரம் எதிர்பார்த்து ஒருவர் இப்படியான விசேஷமான இபாதத்துக்களோடு ஒருவர் அமல் செய்கின்றார் என்றால் அது கேள்விக்குறியான ஒரு அமலாக மாறும். அல்லாஹ்விடத்திலே எந்தவித பெருமானமும் அற்ற அல்லாஹுடைய தூதருடைய கோப பார்வையை, அல்லாஹ்வுடைய கோப பார்வையை ஏற்படுத்துகின்ற நாள் மறுமையிலே நரகத்தை கொண்டு சேர்க்கின்ற ஒரு அமல் என்பதாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, இந்த ஷாபானுடைய மாதம் ரமதானுடைய மாதத்தை வரவேற்கின்ற எதிர்பார்த்து அழகான முறையில ரமதானுடைய மாதத்திலே இபாதத் செய்வதற்கு தோதுவாக எங்களை உடலமைப்பை மாற்றிக் கொள்ளுகின்ற ஒரு மாதமாக அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். அதிகமாக நோன்பு நோட்குமாறு எங்களுக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். எனவே இயலுமானவரை அதிகமாக நோன்பு நோற்று, இயலுமானவரை இந்த மாதத்திலே நாங்கள் இபாதத்துக்களை செய்து ரமதானை அழகான முறையிலே அடைவதற்கு அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.